மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி பக்கம், திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒரு ராவத்தூர்னு சொல்லிட்டு ஒரு மலை மேலே வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆதி காலத்து ஜொனை இருக்குது, ரொம்ப பழமை வாய்ந்த ஜொனை. இதனுடைய இப்போ வரலாறுலாம் கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஜொனை. இந்த ஜொனையில் எந்த ஒரு வறட்சி காலத்துலேயும் சரி, எப்பவுமே சரி, தண்ணி வந்து வத்தினதே கிடையாது. இங்கே பாருங்கள், மக்கள் வந்து தண்ணிலாம் மொண்டுட்டு போகிறாங்க. இது வந்து மிகப்பெரிய தீர்த்தம். நம்ம கைலாய மலைக்கு அடுத்ததாக இதை வந்து சொல்லலாம். அங்கே இமயமலையிலேருந்து நேரடியாக இதுக்கு ஒரு ஊற்று வரதாக கூட ஒரு சில காலத்தில் ஒரு சிலர் ஞானிகள்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணால் இந்த தீர்த்தத்தை வந்து ஒரு முறை வந்து குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நோய்கள் எல்லாமே வந்து தீர்ந்து போகிறதுக்கான 100%, 100% வாய்ப்பு இருக்குது. ராஜா காலத்தில் ராஜா ராணி எல்லாம் இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை பருகி இது பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு வரணும்னா நீங்கள் நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு வந்துடுங்க. கள்ளக்குறிச்சியிலேருந்து ராவத்தூர் மலைக்கு போகணும், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே எல்லாருமே வழி சொல்லுவாங்க உங்களுக்கு. இங்கே பக்கத்துலேயே ஒரு விநாயகர் இருக்கார். விநாயகருடைய அருளும் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜொனைக்கு போகிறதுக்கு படி கட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து இப்போது நம்ம மக்கள் கட்டினது இல்லைங்க. ராஜா காலத்தில் மன்னர்கள் ஆட்சி செஞ்ச காலத்தில். நான் கீழே போய் காமிக்கிறேன் வாங்க உங்களுக்கு. இன்னும் பக்கத்துலேயே போயிட்டு பார்க்கலாம். தண்ணியை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், கோல்டன் கலரில் இருக்கும். அப்படியே தங்கத்தை இதுக்குள்ளே போட்டால் கூட தங்கத்துக்கும் தண்ணிக்கும் வித்தியாசம் தெரியும். அந்த மாதிரி இதை பாருங்கள். இந்த ஜொனையோட நீளத்தை பாருங்கள், ரொம்ப தூரமாக இருக்குது. உங்களுக்கு தெரியாது, இங்கேருந்து நம்ம கேமரா வியூவில் தெரியாது, அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. நீங்கள் ஒரு முறையாவது, நீங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியை தொட்டிங்கனாலே உங்களுக்கு அப்படி அதனுடைய ஒரு குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் இன்னும் நிறைய சிறப்புலாம் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். சரி மக்களே, ஓகே, பாய், நன்றி. இங்கே முனிவர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான ஒரு குகை இருக்குது. அவங்க சமையல் செஞ்சதுக்கான அடுப்புலாம் இன்னமும் அப்படியே இருக்குது. ஞானிகள்லாம் இது உள்ளார தங்கியிருக்காங்க. நம்ம மக்கள் வந்து தான் இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க, சிதைச்சிட்டாங்க. முன்னாடி நல்லா இருந்திருக்கு. அப்போ மக்கள் எல்லாம் இது உள்ளார வாழ்ந்திருக்காங்க. இது ஒரு பெரிய குகைங்க. இங்கே ஒரு 50 பேர் அளவுக்கு கூட தங்கலாம். அந்த அளவுக்கு இது உள்ளார இன்னும் பெருசாக உள்ள வழி.